மனித உடலில் மனிதனின் கட்டுப்பாட்டில் உள்ள தசைகளுக்கு இயங்கும் தசைகள் என்றும் கட்டுப்பாட்டில் இல்லாத தசைகளுக்கு இயங்காத தசைகள் என்றும் பெயர் கட்டுப்பாட்டில் இல்லாத தசைகளையும் தன்னுடைய நடிப்பாற்றல் மூலம் அசைய வைக்கும் சிறந்த அதிசயமிக்க ஆற்றல் பெற்ற பெருமைக்குரியவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த புகழாரத்தை நடிகர் திலகத்திற்கு சூட்டியவர் மறைந்த உடல் இயங்குதுறை பேராசிரியர் Professor of Anatomy, கூப்பர் இவர் உடல் இயங்கு துறையில் முத்திரை பதித்தவர் சென்னை மருத்துவக் கல்லூரியில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடிகர் திலகம் குறித்து டாக்டர் கூப்பர் கூறியதே நடிகர் திலகம் மறைந்த போது நினைவு கூர்ந்தார் இன்றைய பேராசிரியர் ராஜலட்சுமி ராதாகிருஷ்ணன் உடலில் கட்டுப்பாட்டில் இயங்கும் தசைகள் கட்டுப்பாட்டில் இல்லாத தசைகள் என்று இரண்டு வகைகள் உண்டு உதாரணமாக நாம் சிரிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்குரிய தசைகள் மட்டுமே இயங்கும் ஆனால் முகத்தில் கட்டுப்பாட்டில் இல்லாத தசைகளையும் கூட தன்னுடைய சீரிய நடிப்பாற்றலால் இயங்க வைக்கும் ஆற்றல் நடிகர் திலகம் ஒருவருக்கு மட்டுமே உண்டு என்று சொன்னார் டாக்டர் கூப்பர் பொதுவாக எங்கள் மதிப்பிற்குரிய நடிகர் திலகம் அவர்களைப் பற்றி பல்வேறு பெரியோர்கள் கலைஞர்கள் அறிஞர்கள் விமர்சகர்கள் குறிப்பிடும் ஒரே விடயம் நடிகர் திலகத்தின் ஒவ்வொரு அங்கமும் அவரது நடிப்பை வெளிப்படுத்தும் அதனால்தான் நடிப்பு சக்கரவர்த்தியாக திகழ்ந்தார் என்று கூறுவார்கள் இதனையே டாக்டர் விஞ்ஞான ரீதியாக மிக தெளிவுபடுத்தியுள்ளார் எத்தனையோ பெருமைகள் நிறைந்த எங்கள் பாசத் தலைவரைப் போற்றிக் கொண்டாடுவோம்